நான் என்ன vijay மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
அவரு தேவையில்லாத பேச்சு, annamalai தேவையில்லாத பேச்சு பேசுறாரு, அதை பத்தி கேள்வியே இல்லை.
நடிகை கூட இடுப்பு பூச்சி கிள்ளிறது இவர் தான் ஐஏஎஸ் இருந்தாரு. நீ டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியதான், நீ எதுக்கு இங்க வந்த?
vijay வந்தா நேரம் முதலமைச்சர்ன்றான், அதனால அவங்க வரான்.
சினிமாவில் வந்து எல்லாம் 1000 வரும், அது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, என்டர்டைன்மெண்ட் மாதிரி தானே.
அந்த பணமே வேணாம்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் vijay.
இவர் வந்து பொதுவாகவே எல்லாத்தையுமே தான் பேசிட்டு இருக்காரு. வந்து
இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் கூட்டணி நிற்குதுன்னு சொல்றாங்க. நம்ம எதுவும் சொல்ல முடியுமா?
நீ சாமர்த்தியம் இருந்தா களத்துல மோதிப்பாரு.
Layalayam School of Music, Mirdangam, Kadam, Kanjira Music. For more details, contact 9840971228.
பாஜக தலைவர் annamalai நடிகர் vijay அவர்கள் இப்ப அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க. அவரை பத்தி இவர் வந்து ஒர்க் வித் ஹோம் அரசியல் பாக்குறாரு, ஒரு களத்துக்கே வரமாட்டாரு, வீட்டுல இருந்துட்டு அரசியல் பண்றாரு, நடிச்சிட்டு அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பாஜக தலைவர் vijay இந்த மாதிரி பேசுனது எப்படி பாக்குறீங்க?
ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் வாங்குறாரு vijay. அந்த பணமே வேணாம்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
மக்களை பத்தி தெரியாத அவ்வளவு பெரிய மாநாடு வச்சாரு, இவ்வளவு ஜனம் வந்தது.
ரெண்டு பேரும் annamalai சரி கிடையாது, விஜயும் சரி கிடையாது. என்னைக்கு annamalai இவனும் பேசுறான். vijay வந்தால் நேரம் முதலமைச்சர்ன்றான், அதனால அவங்க வரான்.
இது இந்த விஷயம் நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியும்.
ஏன்னா பாஜக அதர் ஸ்டேட்டு, இவனை நோஸ் கட் பண்ணி அப்படியே உள்ள நுழைஞ்சிடலான்னு பாக்குறாங்க ஆதாரத்தை வச்சு இந்தியா பசங்களை.
மக்கள் பிரச்சனைன்றது இன்னும் போக போதானே தெரியும். இப்பதானே வந்திருக்கிறாரு, என்ன அதே அறிமுகமானா தானே தெரியும்.
இல்லையே, அவரை வெளியே தான் வராரு தான் வந்து, வெளியே வந்து செய்வார் தான் வந்து, எங்களுக்கு தெரிஞ்சு வெளியே வராரு.
இல்லை, வருவார், மெதுவாக தான் வருவார். இப்போ தானே வந்துட்டு இருக்காரு, வருவார், கண்டிப்பாக வருவார்.
கிரவுண்ட் லெவலில் என்ன பிரச்சனைன்றது ஒன்றும் அவருக்கு தெரியாது. மேல் லெவலில் இருக்காரு, ஒன்று கீழ் லெவலில் அடிமட்ட தொண்டை என்ன கஷ்டப்படுறான்றது பார்க்கல.
அவர் சொன்னது சரின்னு சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா யாருனாலும் வரலாம் அரசியலுக்கு, நீ கூட நாளைக்கு வரலாம்.
அவரு தேவையில்லாத பேச்சு, annamalai தேவையில்லாத பேச்சு பேசுறாரு, அதை பத்தி கேள்வியே இல்லை.
அதான் அவர் என்ன கேக்குறாருன்னா, நடிகை கூட இடுப்பை பிடிச்செல்லாம் கிள்ளிட்டு உட்காந்துரு, நீங்க என்ன மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறீங்க அப்படின்றாரு.
நடிகை கூட இடுப்பு பூச்சி கிள்ளிறது இவர் தான் ஐஏஎஸ் இருந்தாரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாரு, ரிசைன் பண்ணிட்டு கட்சிக்கு வந்தாரு. நீ டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியதான், நீ எதுக்கு இங்க வந்த?
பார்த்தா எம்ஜிஆர் சினிமாவில் நடித்தவர் தான். சினிமாவில் தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சவங்க பாதி பேர் எல்லாருமே தமிழ்நாட்டில் எல்லாருமே சினிமாவில் இருந்தவங்க தான்.
எம்ஜிஆர் கூட நடிச்சாருங்க, புரியுதுங்களா? எம்ஜிஆரும் சினிமா துறையில தான் வந்தார். நம்ம அவர் பண்ணிட்டு போனதை மறக்க முடியுமா? அம்மா கூட இருந்தாங்க, மறக்க முடியுமா? ஸ்டாலின் கூட தான் நடிச்சிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் கூட தான் நடிச்சிருக்காரு. நான் மறக்க முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து ஏதோ ஒன்று வேணும். எந்த இது பற்றி சொல்கிறான், நடிக்கிறத பற்றி நடிச்சு இந்த அது பொம்பளை இடுப்பெல்லாம் பிடிச்சிக்கணும், திடீர்னு வந்துட்டு அரசியல் பண்ணா தெரியும்னு கேட்குறான் அவன்.
அரசியல்ல வந்து இடுப்பை பிடிச்சி கொள்றாங்க, இதை பிடிச்சி கொள்றாங்கன்றதெல்லாம் அவர் பேசுறது தப்பு.
இல்ல, இதே annamalai தான் ரஜினிகாந்த் வரணும்னு பேசினாரு.
ரஜினிகாந்த் வரணும்னு சொல்லி அப்ப பேசினாரு. இப்ப ரஜினிகாந்த் வரமாட்டாரு, அவர் வரமாட்டாரு. அவர் எல்லாருக்கும் டாடா காட்டுவாரு. ரஜினிகாந்த் களத்துல குதிக்க மாட்டாரு. இவர் தைரியமா களத்துல குதிச்சிருக்காருல்ல. இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தினார, உன்னால பண்ண முடியுமா? நீ நடத்தி காட்டு. அந்த மாதிரி மாநாட்டை ஒரு சின்ன ஒரு பிசுறு இல்லாம அவ்வளவு அருமையா மாநாட்டை நடத்தி காட்டினா போல.
இப்போ vijay வந்து படத்துல டாஸ்மார்க் நடிகை தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் படம் நடிச்சாருங்கிறதுக்காகவே அவர் டாஸ்மார்க் ஒழிக்க கூடாது, ஒழிக்கணும்னு பேசக்கூடாதா?
அதை பேசக்கூடாது, தப்பு தானே அது. படத்துல வந்து விழிப்புணர்வு, இப்போ ஒவ்வொரு விஷயமும் படத்துல என்ன நடக்குதோ என்ன வெளியே நடக்குதோ அதை படமா தான் எடுத்து காட்டுறாங்க. மக்கள் வந்து நன்மை அடையணும்னு தான் எடுத்து காட்டுறாங்க, கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க.
யாருக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க? மதுவிலக்கு சொல்றேன், இப்போ சொல்றேன், போதை ஒழிப்போங்கிறாங்க, மறு சாராய கடை திறந்துடும். இப்போ யாரும் தகுதியே பேசுறதுக்கே யாருக்குமே தகுதியே இல்லை. ஏதோ பொதுஜனம் இழிச்சு வாய்த்தனமா நாங்கள் தான் எல்லாம் கேட்டுன்னு இருக்கிறோம்.
இப்பதானே வந்திருக்கிறாரு, அவர் உள்ள நுழைஞ்சாதானே சிம்மி உள்ள இது அரசியல் உள்ள வந்தாதான் நம்மளுக்கு எல்லாம் தெரிய போகுது. வந்து இப்பதான் உள்ள வந்திருக்கிறாரு, வந்தோடனே நம்ம எல்லாமே எடுத்து பேசினா எப்படி வந்து அவர் உள்ள வந்தாதான் என்னென்ன செய்வார் என்னென்ன பண்ணுவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியுமே. வந்து உள்ள இப்ப வந்தவரே வந்தோடனே நல்லா நோண்டிட்டு இருந்தா எப்படி அவர் பண்ண முடியும்? இதுல வந்து வரட்டும், உள்ள வரட்டும்.
சினிமாவில் வந்து எல்லாம் 1000 வரும், அது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, என்டர்டைன்மெண்ட் மாதிரி தானே. நிஜத்தில் அவர் வரும்போது கரெக்டாக பண்ணுவார்னு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான். புதுசாக வர, ஏன்னா பழைய ஆளுங்க இருந்துக்கிட்டே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. புதுசாக வரும்போது கொஞ்சம் நல்லது பண்ணுவாங்க, நம்ம எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
கல அரசியல் இறங்காம அவர் பாட்டு உள்ள உட்காந்து அறிக்கையாக விடுறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என்னோட கருத்து அது.
இதே ராம vijay படம் ஒன்று வந்தது, சிகரெட் பிடிக்கூடாதுன்னு சொல்லி அன்புமணி வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அதே மாதிரி பீச் வந்தது. பீச்சில் வந்து படத்தில் நம்ம நாடு வந்து மிக்சி தருது, கிரைண்டர் தருது, இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குற நாடு நம்ம நாடு. நம்ம நாட்டில் மருத்துவம் இலவசமாக கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவர் பேசினார். தப்பு இல்லை, தப்பு தான், தப்பாது, ரைட்டு.
vijay வந்து 2026 திமுகவுக்கு எதிராக நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, இவர் 2026ல திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் vijay கொண்டு வர, vijay ஒருத்தவரை அரசியல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றாரு. இப்ப vijay வந்து திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டாரா?
இது எப்படியும் ஒரு அடுத்த வாட்டி இவ்வளவு தூரம் யாரும் வர முடியாது, எல்லாம் ஒரு கலக்கலாக தான் வரும். ஒரு நிரந்தரமா ரொம்ப இழுபறியில் தான் வரும். பாருங்க, நீங்க வேணாம்.
கிடையாது கிடையாது. இப்போ பிரேமலதா இன்னைக்கு போட்டுக்குது, நாங்கள் திமுகவில் கூட்டணியில் 203 334 தொகுதியை நாங்கள் கூட்டணியில் ஜெயிப்போம்னு சொல்லி யாரு பிரேமலதா விஜயகாந்துடைய கட்சி இப்போ போட்டிருக்காங்க, இப்போ போட்டிருக்காங்க. அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரவாக வருவார்? வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இவர் வந்து அவரை கூப்பிடுறாரு, அவர் வரமாட்டார். நான் தனித்து நிற்கிறேன்னு vijay காட்டுறாரு. உங்க சாமர்த்தியம் தான் களத்தில் மோதிப்பார், அவர் நிற்பார்.
இருக்காது. இவர் வந்து பொதுவாகவே எல்லாத்தையுமே தான் பேசிட்டு இருக்காரு வந்து. இவர் வந்து மக்களை தான் வேணும், மக்களை தான் வேணும் தான் பேசுறாரு வந்து. யாரையும் குறைலாம் சொல்ல கிடையாது வந்து. நல்லா செய்யுங்கன்னு தான் சொல்றாரு வந்து. வரட்டும், வந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் வந்து எல்லாரும் வந்து.
பேசும்போது அரசியல் வந்து 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்க, புரியுதா? அது வந்து ஏத்துன்னு தான் ஆகணும். இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் கூட்டணி நிக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம எதுவும் சொல்ல முடியுமா? அவங்களுக்குள்ள ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்றீங்க? அதனால வந்து நம்ம எதுவுமே கருத்து சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இவர் மாற்றாக தான் வருவார். அதனால் annamalai சொல்கிற மாதிரிலாம் கிடையாது.
சரி,
vijay அது மாதிரி பேசல. இப்போ எதிர்ப்புல vijay வந்து திமுக தானே எதிர்த்துக்கிறாரு. 26ஓட முடிஞ்சுடும் உங்க கதை இருந்தாரு. திமுக தானே எதிர்த்துனுக்கிறாரு. ஒரு ஒரு மீட்டிங் எது கேட்டாலும் 26ஓட திமுக கதை முடிஞ்சிடும் அப்படி தானே பேசுறாரு. நீங்க எப்படி பி டீம் ஏ டீம்? நீங்க
ஒரு புதிய தலைமுறை ஒன்று உருவாகும். அதுதான் நம்ம வந்து யாரை பற்றி குறைய சொல்ல, எல்லாமே நல்லா தான் செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு ஸ்டாலின் கூட நல்ல திட்டங்கள் தான் கொண்டு வர எல்லாமே பண்றாரு. யாரும் வந்து குறை ஒன்றும் சொல்ல, ஏன்னா மக்கள் வந்து காசு வாங்கி ஓட்டு போடுறாங்க. அப்போ வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
அதே சின்ன இறங்கி வராத வரைக்கும் அப்படிதான் பேசுவாங்க. அவர் பேசுற கருத்தை அவரோட கருத்தா இருக்கலாம். அது எங்களோட கருத்து என்னன்னா முதல் கீழே வந்து பண்ணுங்க.
என்ன மாதிரி விஷயத்தை vijay செய்யணும்னு சொல்றீங்க?
மக்களோட மக்களா வரணுங்க ஃபர்ஸ்ட். மக்களோட மக்களா வந்து என்ன பிரச்சனைன்னு முதல்ல இங்க வந்து பார்க்கணும். உட்காந்துட்டே பேசினா ஒன்றும் பண்ண முடியாது.
அது சான்ஸே கிடையாது. அவர் எந்த அரசியலையும் நாடாத ஒரே ஆள் vijay. அவனுக்கிட்ட இல்லாத பணம் இல்லை. இண்டிவிஜுவலாக எனக்கு பவர் இருந்தால் நான் ஜெயிச்சு காட்டுவேன். எந்த அலைன்ஸும் வேணாம், எந்த கூட்டணியும் எனக்கு வேணான்னு நிற்கிறவர் vijay.